ஐடெக்கும் வந்து எங்களுக்கு தீர ஒரு அரசியல் பாலியல் சொல்றது ஒரு விபச்சாரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெளிவா டிஎஸ்ட்டு சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய கா காணிகள்ன்ற அந்த ஸ்லைடே பிரசன்டேஷன் எடுத்துருக்கணும் ஏனென்றால் அதில் கேள்வி ஒரு பயம் அப்புறம் நான் கேட்ட பிறகுதான் அதில் அதை போட்டேன் டிஎஸ் பாவம் இவர்கள் அரசாங்கத்தில் இருக்க ஒரு எம்பி ஹோல் பண்ணி சொல்லியிருக்க காணி விடுவிக்கடா விடுவிக்க காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைடில் சொல்லியிருக்க டிஎஸ்ஆ அது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான ஹானி நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆறு ஏக்கருக்கு மேலே பதினாறு ஆறு ஏக்கர்ன்றது பதினாறால பெருக்கும் அவ்வளவு பரப்பு சரிதானே அப்போ அவ்வளவு பெருமதியான என்பது சொன்னிட்டு ஆறு பரப்பு பெருமதியான காணியலை அவ்வளவு ஏக்கர் காணியலை அரசாங்கம் வடிவக்கிறது அது சம்பந்தமா கதைக்காம நான் இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கொண்டு வர போறேன் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் காட்டி போறோம் என்று கதைக்கிறது வந்து ஒரு தேர்தல் பரப்புரை ஒளிய வேற ஒன்றுமே இல்லை இந்த காணியில் விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த என்பிபி அரசாங்கம் இந்த நடைமுறையும் செய்யாது தேர்தல் நேரங்களில் விடுவிக்க போகிற மாதிரி வசா ரோட்டை விட்டவை அங்கால குடியிருக்கிற மக்களுடைய காணி காணியிற்கு போகலான்னு சொல்லி எடுத்துக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இதில் போடப்பட்டிருந்தது இது ஆனரவில் போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு இப்போ நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஒரு விழாமைக்கு முன்னால் எடுக்கப்படும் நாங்கள் காலங்காலமாக மறந்து கொண்டே வரோம் நாங்கள் மே இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை நாங்கள் தமிழர் எல்லாரையுமே அப்பட்டமாக நம்புகிறது நடக்கும் மைந்த செய்வார் மைத்திரி செய்வார் இவர் நானும் அந்த சமுதாயத்தில் ஒரு ஆள் தான் இவர் திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்திருக்கணும் அந்த ஸ்லைடே இருந்தான் அது பண்ணுறதுல இப்ப நானும் கயந்திரமா போன மட்டும்தான் நாங்கள் ஒரு குரலா இருக்கிறோம் ஆனால் இதில் இவர் இவர்கள் மாதிரியான ஒரு நாலஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரச கைகூலியலாக வேலைகிறார் என்று சொல்றதை விட கைகூலியலையும் விட கீழ்த்தரமான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்கள் ப்ரொப்போசலை தாங்குவோம் நீங்கள் ப்ரப்போசலை தாங்குவோம் ப்ரொப்போசலை தாங்கோண்டா முதல் எங்களோட வீட்ட அப்பா பேட் பேட்வேண்டி தாராட்ட முதல் அப்பாட்ட பக்கத்துக்கு ஹாஸ் இருக்கும் அப்போ உனக்கு என்னென்ன பேட் பண்ணுமெண்ட் மூத்த பிள்ளை உனக்கு என்னடா அப்பா மைக் பைக்கா பால்சரா உனக்கு என்ன பண்ணமெண்ட் எல்லா பிள்ளைகள்ட்ட கேட்கறது வந்து அரசியல் அப்போ என்னென்ன ஐம்பது ரூபா தான் இருக்கு இன்றைக்கு அம்மா நூறுரூவா சமைக்க சதவிட்டவா அதுக்கே ஹாஸ் இல்லாமல் கிடக்குன்னு சொல்கிறதா ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு இங்கே பட்ஜெட்ல ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்லை ஆனால் எல்லா இடமுமே இல்லை எம்பிமேரும் போய் சனத்திட்ட நாங்கள் வந்து பாக்குறோம் அல்லது ப்ரொபோசலை தாங்கோண்டு கேட்கணும் கேட்டா சொல்லினா என்னோட பத்து வருஷத்துக்குள்ள டெவலப் பண்ணுறதுக்கு இன்னைக்கு தான் ப்ரொப்போசலை இது மக்களை மு சுத்தமாக மாத்திர வேலை இந்த ஏமாத்த வேலைகள் நான் தரேன் விட்டுருப்பேன் மாவட்ட குழு கூட்டம் இடம் கட்டப்படுவதற்கு அச்சுலா கூறப்படுகிறது இளங்குமரன் என்று கேட்டது அடி என்று எனக்கும் பேசப்பட்டது அமைச்சர் வந்து இப்படி கதைக்கிறது இது முதல் தரமில்ல நான் போன்ல அகலுக்கு பேசியிருக்கேன் அது என்ன உரிமை போன்ல போன்ல அது ஹியச என்று சொல்லுவாங்க ஒரு பா ஒரு உயரிய சபையில் அமைச்சராக இருந்த ஒன்று நிப்பாற்றாடி என்று கதை கேட்க அவருடைய குலம் கோத்திரம் எல்லாமே அதுலேருந்து வெளியால வருது என்றுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்ற ஒரு அமைச்சரண்டா ஒரு இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும் ஒரு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்காடி நிப்பாற்றாடி என்ற கதைக்கிற அளவுக்கு ஏனென்றால் இவர்கள் ஜேவிபி என்பிபி என்று மாற்றிக்கொண்டாலும் இவருடைய கலாச்சாரம் என்றது வெற்றதும் கொத்துறதும் கொண்டே மண்ணுக்கு புதைச்சி ஒரு கேவலமான ஒரு ஒரு போராட்ட உண்டு அது இப்போ அரசியலுக்கு வந்து நிற்கிது என்பிபியில் மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேறு வழி இல்லாதால ஒவ்வொரு முறை ரணில் வரைக்களை எதிர்பார்த்தோம் ரணில் செய்வார்கள் மைத்திரி வரைக மைத்திரி இப்போ என்பிபி வரைக நானும் அதுக்கு போட் போட்டால்தான் போட போடுமோன்னு சொன்னால் தான் இது ஒரு என்னென்ன சொல்றது அவர் அந்த மீட்டிங்கில் தன்னுடைய பாராளுமன்ற நான் கேட்குறேன் கிரேட்டர் ஜப்னா ப்ராஜெக்ட்டுக்கு காசு இருக்கா இவ்வளவு பொத்த கோஸ்ட் கேட்க இவர் பக்கத்தில் இருந்து கத்துறாரு இவர் பட்டியல் அடிவானே வரும் அவ்வளவுதான் அவர்களுடைய கலாச்சாரம் அவருடைய படிப்பறிவு அவர்களுடைய பண்பாடு அது என்றது வேற கோபம் வந்து பேசுற என்றது வேற அவ்வளவு பேர் ராமநாதர் ஒரு மின்சார ஊழியர்களுடைய தொழிலை கவலைப்படுத்தி பேசவில்லை தொழில கேவலப்படுத்துறது வேற நாங்கள் எங்களுடைய விரலுடைய வீக்கத்தை விளங்கி கொள்வோம் எனக்கு இந்த மோதிரம் தான் போடலாம்னா இந்த மோதிரம் தான் போடுவோம் நான் இவ்வளவு பெரிய மோதிரத்தை இந்த கைக்குள்ள போட இல்லாது தாங்கள் தங்களுடைய லெவல விளங்கி கொள்வோம் அது சாதாரணம் இப்ப பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கீங்க பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி பிஹேவ் பண்ணோம் மொழியே ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்துல கதைக்க கூடாது அதுதான் என்னுடைய கதை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இப்ப பணம் எவ்வளவு இருக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு நீ பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போறீங்க கோஸ்டல் ஏரியா எல்லாம் நீங்கள் டெவலப் பண்ண போறீங்கன்னு சொல்றீங்க அதுக்குரிய காசாவது விவங்க தெரியுமா கேட்டுதான் கேள்வி கேட்டு கேள்வி கேள்வி இல்லையா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம் போட்டு கழிவு போயிருக்கணும் புத்திசாலி அவ்வளவு அப்படிதான் செய்வாங்க இதுக்கு இப்ப எங்களுக்கு பதில் சொல்ல இல்லாது இது ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் நாங்கள் உங்களை கோஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்ல போ சொல்றோம் எழுதி போகணும் அதை விட்டு போட்டு ஒரு பாராளுமன்றம் என்ன ஒருத்தர் அடையின்றார் இவர் அடி அப்படி அது வந்து என்ன மாதிரி என்றா கேள்விக்கு பதில் இல்லாதால உள்ளத்துக்குள்ள வந்த ஹோம் அதுக்கு நாங்க ஒண்ணு செய்யலாம் தேர்தல் திணைக்களம் எடுக்காது என்றால் அவர்கள் அரசாங்கத்து அனுசரணையில தான் தேர்தல் திணைக்க ஒரு சுயாதீனம் என்னதான் சுயாதீனம் என்று நாங்க சொன்னாலும் அது சுயாதீனமா இயங்க போறது ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க தேர்தல் திணைக்கலத்துக்கு ஏதாவது தட்சி எடுக்க பாருங்க தேர்தல் தினக்களின் வரம்புகள் அவ்வளவுதான் பாரதூரமான குற்றங்கள்னு பாக்கல ஏதாவது அச்சனை எடுத்தே ஆக வேணும் அல்லது வழக்கு போகையில் எடுப்பினும் இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு அப்ரூவணம் வேணும் கொடுத்துருக்கணும் இதுக்குள்ள இவன் ஒரு கட்சி சார்பா இந்த மூன்று எம்பி மாதிரி நான் உட்பட எனக்கு இங்கே தேர்தல் இல்லை நான் இதுல எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்க ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை ஊரல் தான் ஏனென்றால் இப்ப நான் கட்சி தலைவர் எம்பி என்னோட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வர வேணாம்னு போட்டு நானே வந்து சொல்லிருமா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டி தர போறேன் உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டி தர கோப்பையில இருந்து நான் வந்து சொல்லிடும் மாராசா அதே ஒரு முக்குத்தனமான வாக்குறுதி தான் ரணில என்ன செய்வார் ஐயாயிரம் ரூபாய் ஆசை கூட்டினவர் அப்ப இவ குளாறினர் இப்போ இவ என்ன சொல்ல மாட்டா கிரவுண்ட் கிரௌண்ட் வருது நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட நான் அந்த கைத்தொழில் போட்ட வருது இது அதெல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை இதுக்கு நான் வரான் விட்டுருப்பேன் இது ஒரு சில்லறதனமான ஒரு மீட்டிங் இதுக்கு வராம விட்டுருப்பேன் வராம விட்டுருந்தா இந்த நல்ல விடயங்களும் கதைக்காம விட்டு போயிடும் அதான் பிரச்சனை மக்களுடைய எனக்கு சொல்லி நம்ம மக்கள் அதுகளை நான் கதைக்காம விட்டேன்ட் மக்களுக்கு என்ன இருக்கிற நம்பிக்கை போயிடும் ஏன் டாக்டர் போய் அந்த மீட்டிங்ல எங்களை பற்றி கதைச்சிருக்கலாம் தானே தான் எல்லா இடம் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்க மற்றபடி இவங்க அரசியல் இவங்க அரசியல குழப்பத்துக்கு அரசியலே இல்லை ராசா இவங்க அரசியல் கட்சியில இவங்க ஒரு ஒரு ஆக்கிரோஷமான கொத்து கட்சி உண்டு இவங்களுக்கு அரசியலே இல்லை திடீரென வந்து அரசியல் நூற்றம்பது பேரையும் பார பார்லமெண்ட்ல விட்டுட்டாங்க இவங்களுக்கு எங்க கை கழுவுற வேண்டிய தெரியாது போலுக்குள்ள கை என்றதா என்னடா வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பிபி ல கேட்கிறார் அவர்தான் எங்கென்றால் பதுளக்கி ட்ரக்குல ஜீப்ல புல்லு கொண்டு போனால் ஏன் டாக்டர் தேசிகா போட்டுக்கு தேசிகா குடிக்கணுமா நான் இல்ல அது கை கழுவுறதுக்கு போட்டிருக்காங்க அந்த மாதிரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டுதான் இப்ப நான் ஏன் இதை சொல்றேன் நீங்க யோசிக்க கூடாது நான் பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் லோ ஸ்டாண்டர்ட் இல்லை ஒரு பாராளுமன்றத்துக்கு நாங்க தெரிவு செய்ய இல்லை அதை தெரியணும் கிரிக்கிற அறிவு இப்போ இளங்குமரனுக்கு கிரைக்கிற அறிவுன்றதை ஆக்சிடண்ட்டோட போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு அம்மாண்டா அதுக்கு ஸ்பெல்லிங் கூட்ட தெரியணும் அதை நான் கண்ணாடியை போட்டுட்டு தேடுறது இங்கே ஆனா இங்கே அம்மாண்ட மாமன் ஆக்காண்டு தேடுற ஆள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்கெண்ட தலைவதியை தீர்மானிக்கிற அப்போ அது உங்களுக்கு விழா கேள்வி அவங்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் விதியை தீர்மானிக்கிற நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவரில் இந்த நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள்கிட்ட ஒரு கேள்வியை நீங்கள் ஒரு சின்ன பிள்ளை இந்த கம்பியன்ஷன் ஆண்டு அஞ்சில் தானே ஒரு கம்ப்ரிஎன்ஷன் கேள்வி கொடுத்துட்டு வாசிக்க சொல்லுங்க இப்போ நான் பாராளுமன்ற உறுப்பினர்கே எக்ஸ்பெக்டேஷன் கூட பிள்ளைங்க அன்பு பேருக்கும் சிறுதரன் நிலம்பி ஓடுறார் ஏன் நிலம்பி ஓடுறார் ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் ஊழல் செய்த அரசியல்வாதிய அரசு ஊழியர்கள் எல்லாம் தங்களுக்கு விருந்து திருப்பி காயக்காவே நடவ ரிதரன் ஐயா நீங்களும் இருந்து நீங்க அனை என்று ஏன் எழுப்பி போனவர் அவர் தான் நிராச இந்த கேள்வி இல்ல அதையும் கேட்கணும் இங்க வந்தா இங்க போனா அவர் தான் பைனஞ்சு வர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எம் பி நான் கேட்கறேன் அவர் சொல்றார் நீர் பிடி அக்கல கேட்கலான் இது வந்து ஒரு சில்லறதனமான அரசியல் எல் ஐடேக்கும் வந்து எங்களுக்கு செய்கிற ஒரு அரசியல் பாலியல் என்று சொல்றது ஒரு விபச்சாரம் நாங்கள் காலங்காலமாக நம்பி கொண்டிருக்கோம் அதான் தொடர்ந்து